Sivagangai நகராட்சிக்கு வருகை தந்து வார்டு உறுப்பினர்களிடம் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்த கூட்டுறவுத்துறை அமைச்சர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகராட்சிக்கு இன்று பிற்பகல் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மற்றும் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் ஆகியோர் வருகை தந்தனர். நகர்மன்ற தலைவர் துரை ஆனந்த், நகர்மன்ற துணைத் தலைவர் கார்கண்ணன் மற்றும் அனைத்து வார்டு உறுப்பினர்கள் அமைச்சரை மாலை அணிவித்து வரவேற்றனர். பின்னர் அமைச்சர் நகர்மன்ற தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர்களிடம் சிவகங்கை நகரில் நடக்கும் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் நகர்மன்ற தலைவர் சிவகங்கை நகரில் செயல்படுத்தப்பட உள்ள சிவகங்கை தொண்டி சாலையில் கலைஞர் நூற்றாண்டு தோரண வாயில் விடுபட்ட பாதாள சாக்கடை திட்ட பணிகளை துவக்குதல், நகர் முழுவதும் சேதமடைந்துள்ள சாலைகளை சீரமைத்தல் போன்ற பல்வேறு திட்ட பணிகளுக்கு முழு நிதி ஒதுக்கீடு செய்ய நகராட்சி மற்றும் குடிநீர் வடிகால் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளது மனு குறித்து அமைச்சரிடம் எடுத்துரைத்தார்.